ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு செஞ்சிடலாம். வேலைக்கு போகிற அவசரத்துலேயே இது வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இப்போதைக்கு நான் இதை மட்டும்தான் பற்ற வச்சுருக்கேன். அதில் மோர் குழம்புக்கு தயிர், அதாவது புளிச்ச தயிராக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சவ் சவ் போட போகிறேன். அதில் வெண்பூசணி போல் சவ் சவ் இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள். முக்கியமாக அரைக்கிறதுக்கு என்னென்ன அப்படின்றது இதில் வச்சுருக்கேன். துவரம்பருப்பு ஊற வச்சு விடியகாலையில் ஊற வச்சுட்டேன். இது அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதை நான் அரைக்கும்போது காட்டிடுறேன். இப்போது நம்ம சவ் சவ்வை வதக்கிக்குவோம். டைமு ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம உள்ள நேரத்தில் முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நமக்கே ஒரு செல்ஃப் அனலைஸ். நான் வெண்பூசணி போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சவ் சவ் போட்டு லைட்டாக வதக்கி அதை தான் சேர்ப்பேன். வெண்பூசணி சில பேருக்கு ஒத்துக்காது. நீங்கள் எதுவுமே தேவையில்லைன்றவங்க இதை தனியாக தான் நான் வதக்கி காமிக்கிறேன். எதுவுமே வேணாம், மோர் குழம்பு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மோர் குழம்பு மட்டும் போட்டுக்கலாம், செஞ்சுக்கலாம். இதை வதக்கி சேர்த்துக்கலாம், வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இது நான் சவு சவு இருந்ததா, இதுவும் ஒரு சாப்பிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். நிறைய தடவை சமைச்சிருக்கேன், நல்லாயிருக்கும். இது அப்படியே வதங்கினே இருக்கட்டும். ஃப்ளேமை ஸ்லோவில் வச்சுக்குவோம். ஃப்ளேமை ஸ்லோவில் வச்சுட்டு அது பொறுமையாக வதங்கட்டும். அதுக்கடுத்து இந்த அடுப்பை பற்ற வச்சிடலாம். அது பொறுமையாக சூடாகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் என்னென்ன அரைச்சிக்க போகிறேன்னு காட்டுறேன். இது வந்து நான் ஊற வச்சது தான், முதல்ல சொன்னது தான். துவரம் பருப்பு உங்களுக்கு நான் வந்து இப்போ ஒரு 700 தயிர் புளிச்சு போச்சு சாப்பிட முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். தயிராக சாப்பிட்ணுன்னா இளம் தயிர் சாப்பிட்லாம். மோர் குழம்புக்கு நல்லா புளிச்ச முறையை நம்ம மோர் குழம்பு செஞ்சுக்கலாம். இதை தான் நான் இப்போ இதில் அரைக்க போகிறேன். பச்சை மிளகா இப்படி முண்டு முண்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், சமைக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ப்ளைனாக அழகாக இருந்துச்சுன்னா அது வந்து அவ்வளோவா காரம் இருக்காது, பீன்ஸ் மாதிரி இருக்கும். இது பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு நம்ம தோல் சீவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நான் இதில் போட்டுக்கிறேன் அரிசிக்கு.
சைடில் நம்ம இதை வதக்கி விட்டுனே இருக்கலாம். ஃப்ளேம் கம்மியாக தான் இருக்குது. சில பேர் அரிசி இதெல்லாம் கூட போடுவாங்க, நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ப்பாங்க. நான் இதை சிம்பிளாக மோர் குழம்பு மறுநாள் கூட எனக்கு வரும். இந்த மிக்சியில் போட்டு அப்படியே டைம் பார்த்துக்கினே இருக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சம் சீரகம் மெயின் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவுலாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய பழகிடும். ஸ்பூனெல்லாம் எடுத்து வச்சு செய்யக்கூடாது, நம்ம கையளவு தான், டக்கு டக்குன்னு முடிச்சுக்கலாம். இந்த சீரகத்தை இதில் போட்டு நான் முதல்ல உங்களுக்கு காட்டும்போது சீரகத்தை சேர்க்க மறந்துட்டேன். அதனால் மஞ்சள் தூள் போடுறேன். இதை அரைச்சி வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து இந்த அடுப்பு பற்ற வச்சோம் இல்லையா, இதில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். டைமை பார்த்துக்கிட்டே இருப்போம் அடிக்கடி. இப்போ நான் மோர் தயிரை தான் அடிச்சுக்க போகிறேன். மிக்சியில் அடிச்சுக்கலாம், தனியாக கடையணும்னு அவசியம் இல்லை. அளவு கம்மியாக அடிச்சுக்கலாம், ஏன்னா பொங்கி வழிஞ்சிரும். நான் உங்களுக்கு காட்டும்போது கூட எனக்கு பொங்கி வழிஞ்சாலும் வழியும். ஒரு ட்ரிப்பு தான், அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்பலாம் அடிச்சுட்டு இருக்க வேணாம்.
கையோட இதை இப்படி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். மோர் குழம்புக்கு தனியாக ஊற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம் இந்த காயில். ஏன்னா உப்பு வந்து இதில் வந்து சேராமல் இருக்கும். லைட்டாக சேர்த்தா போதும். அப்புறம் மோரில் வேறு அது ஊறும். இந்த காய்க்கு எவ்வளவோ இது வந்து பாதி சவு சவு தாங்க. உங்களுக்கு ஒரு சவு சவு சின்னதாக இருந்தால் போடணும்னு நினச்சாலும் போட்டுக்கலாம். அடுப்பு நின்று போச்சு. இப்போ நான் இதில் இதை போட போகிறேன். காஞ்ச மிளகா, மோர் குழம்புனாலே அந்த குண்டு மிளகா போடுவாங்க. நம்மகிட்ட என்ன மிளகா இருக்கோ அதை போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டு இதில் நம்ம அரைச்சிட்டோம், இஞ்சியும் சேர்த்துருக்குறோம். அதனால் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தாளிக்க இதை பயன்படுத்தினா போதும். அது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது வெந்துக்கிட்டே இருக்குது. இதை மூடியும் வச்சிடலாம். ஐயோ, சவு சவுக்கு ரொம்ப நேரம் தேவையில்ல, திறந்துட்டே வேக வைக்கலாம் இல்லையா? மூடி கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கடுகு போடலாம். டைம் பாருங்கள், பார்த்து போயிட்டே இருக்குது. கடுகு போட்டுருவோம். தீயை சிறுவாக்கிங்க.
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மோர் குழம்புன்னு நம்மளை பயமுறுத்தி வச்சுட்டாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயிர் வீணாகாமல் எல்லா நாட்கள்லையுமே மோர் குழம்பு செஞ்சு சைடில் ஒன்று வச்சிடலாம். பண்ணியாச்சு. இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த அடித்து வச்ச மோரை ஃப்ளேமை கம்மியாக ஆக்கிட்டு அதில் ஊற்றணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் மோர் குழம்பு கொதிக்க விடக்கூடாது. அதிக மசாலா பொருட்களை சேர்க்கக்கூடாது. நான் டைம் ஆயிடுச்சுன்னு வீடியோவிலேருந்து அப்பப்போ மறைஞ்சி போகிறேன். இன்றைக்கி எனக்கு ஹெல்ப்புக்கு குடும்பத்தில் ஒருத்தர் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் செஞ்சு விட்றேன், 10 நிமிஷம் சமையல் தானே செய்கிறேன் அப்படின்னாங்க. நம்ம இதை மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். நான் ஆரம்ப கால சமையல்லாம் மோர் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டு இருந்தேன். இன்னும் ஒரு முக்கியமான பொருள் பெருங்காயம். பெருங்காயத்தை கண்டிப்பாக போடணும். அதை மோர்லேயே சில பேர் கரைச்சிருவாங்க, அடிக்கும்போது செய்வாங்க. பெருங்காயம் போட்டுக்கணும். இதனுடைய இப்போ வந்து நம்ம கொதிக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதிக மசாலா பொருட்களை சேர்த்தாங்கனாக்கா வேகமாக கொதிச்சிரும். உங்களுக்கே தெரியும், நான் கடைசியாக தான் மஞ்சத்தூள் சேர்ப்பேன்னு. இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் மோர் குழம்பு ஆரம்பத்தில் சமையல் செய்யும்போது போட்டு கொதிக்க வச்சுட்டேன். எனக்கு எங்கள் குடும்ப உறுப்பினர் சொந்தத்தில் ஒரு லேடி வந்தாங்க. மாமா மோர் குழம்பை இவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. அப்புறம் திரி திரியாக ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அது பயன்படுது. லைட்டாக ஒரு புகை வந்தாலே போதும். இப்போதைக்கு நான் சவுச்சவு நிறுத்திடுறேன்.
நம்ம எந்த அளவுக்கு துவரம்பருப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு கெட்டியாக வரும். நான் மிக்சி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுவேன். இன்றைக்கி வீடியோக்காக நான் எதுவும் செய்யலை, டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்மளுக்கு இந்த பொங்குற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே பால் பொங்குற மாதிரி தாங்க. அது லைட்டாக சைடெல்லாம் பொங்கும், அப்படியே நுர கட்டிட்டு வரும். அப்போ நிறுத்திடணும். அது கொதிக்க விட்டு இறக்கணுன்னா திரி திரியாக போயிடும். அதிக மசாலா பொருட்களை சேர்த்தாலும் திரி திரியாக போயிடும் மோர் குழம்பு. இது உங்களுக்கு நைட்டு கூட கெடாது, மறுநாள் கூட கெடாது, நல்லாயிருக்கும். தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படிலாம் இல்லை. இது நல்லா கொஞ்சம் உள்வாட்டமாக பாருங்களேன், அப்படியே பொங்க வரும். பொங்க வரும்போது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லின்ற கொத்தமல்லி இலையை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அந்த டைம் பாருங்கள். இது வீடியோக்காக பண்ணுறதுலே எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இதை நானாக பண்ண ஆரம்பிச்சுனாக்கா சர சர சரன்னு முடிஞ்சிடும் வேலை. மோர் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன், மோர் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அது ஒரு பேச்சாக போகும். மோர் குழம்பா வைக்க எவ்வளோ நேரம்? இல்லவே இல்லை, நம்மளுக்கு தான். நான் தேங்காய் வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் எப்பயும் அதிகமாக தேங்காய் இல்லாததுனால சேர்த்து சேர்த்து பழக்கம் இல்லாமல் நான் சேர்க்க மாட்டேன். அப்புறம் தேங்காவும் போடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி போட்டு கலந்துக்குங்க. ஸ்லைட்டாக பொங்கினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அது சூடாகணும், அவ்வளோதான். எனக்கு அப்புறம் திரி திரியாக போயிடும். நிறுத்திக்கலாம், அடுப்பு நிறுத்திட்டேன். அவ்வளோதான், போதும். கொதித்து வரணும் இல்லை, அதில் சீரகம் இருக்குது, அது அதுக்குள்ளே செம்ம வாசனையாக இருக்குது. டைம் பார்த்திங்களா? இப்போ நம்ம இந்த காயை வெந்துட்டு இருந்தால் இதில் சேர்த்து, வெந்து தான் இருக்குது. இப்போ நம்ம சூடு கம்மியாக தான் இருக்குது, இதை வந்து இதில் சேர்த்துக்கணும்.
நிறையா காய் வேணுனாலும் நீங்கள் உங்கள் இஷ்டம். ஒரு ஒரு இது போடணும், சவுச்சவ் போடணும் அப்படின்னாலும் நம்ம இஷ்டம்தான். என்கிட்டயே இந்த மரத்தாலானது இருக்குது. நான் அது தெரியாமல் சில்வர் கரண்டி அதை இதை வச்சு டமால் டிமால் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு மோர் குழம்பு. அடுத்த சமையல் பக்கத்துலேயே இருக்குது. உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். அவிச்சு செஞ்சுன்னு இருக்கிறேன். இதை வந்து அடுத்து உருளைக்கிழங்குக்கு நான் ரெடி ஆகிறேன். இதை முடிச்சுக்கிறேன். டைம் பார்த்திங்களா, முடிஞ்சு போச்சு. Thank you friends, thank you so much.